முதல் நாள் மூவாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சிட்டு ஃபஜர் தொழுகைக்கு பிறகு சென்னையை நோக்கி கிளம்பி போகிற வழியில் சென்னை அருகே வந்ததும் ஸ்டேரிங் கொஞ்சம் டைட்டான மாதிரி இருந்துச்சு. அதோட சென்னை ஏர்போர்ட்டும் வந்தாச்சு. தங்கச்சி பையனை ரிசீவ் பண்ணிவிட்டு அவரே வண்டி ஓட்டுறேன்னு சொன்னதும் அவரிடம் கொடுத்தாச்சு. வர்ற வழியில் ஸ்டேரிங் ரொம்ப டைட் ஆகிடுச்சு. சரி இறங்கி என்னன்னு பார்ப்போன்னு பார்த்தா ஸ்டேரிங் ஆயில் சுத்தமாக இல்லை. நல்லா போயிட்டு இருந்த வண்டியில் திடீர்னு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரும். சரி சமாளித்து தானே ஆகணும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற ஆட்டோமொபைல் ஷாப்பில் ஸ்டேரிங் ஆயிலை வாங்கி ஊற்றி எடுத்துக்கிட்டு போனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்பவும் டைட் ஆகிடுச்சு. சரி எங்கேயாவது மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு அப்படியே தேடிட்டு போனப்போ ஒரு மெக்கானிக் கடையும் கண்ணில் பட்டுச்சு. வெளியில் போயிருந்த அந்த மெக்கானிக் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அவரிடம் காமிச்சா ஆயில் லீக்கேஜ் ஆகுது, ஆயில் டேங்க் ப்ராப்ளமா அல்லது வேறு எங்காவது ப்ராப்ளமா என்பதை பிரித்து தான் பார்க்கணும். அதுக்கு டைம் இல்லை. அதனால் திரும்ப ஆயிலை ஊற்றிக்கிட்டு போங்க, ஊரில் போய் மெக்கானிக்கிடம் காமிங்க, ஆயிலை கையில் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அதோட காலையிலேருந்து சாப்பிடாது வயிற்ற பசி கிள்ளியது. அப்புறம் ஹோட்டலை தேடும்போது தலப்பாக்கட்டு பிரியாணி கண்ணில் பட்டுச்சு. காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் பிரியாணியை ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி சுட சுட வந்த பிரியாணியை ஒரு புடி பிடிச்சிட்டு அப்புறம்தான் கிளம்பணும். இன்ஷா அல்லாஹ் ஊரில் போய் ஸ்டேரிங் ஆயிலை மாற்றிடுவோங்கிற எண்ணத்தோட.
எனக்கும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து இது ஒரு ஆறு மாதம் மட்டும்தான்.